நாம் எல்லோருமே முதல்வன் படம் பார்த்துருப்போம். அதில் ஒரு சாமானிய மனுஷன் ஒரு நாள் முதல்வராக இருந்தால் அவன் நாட்டை எப்படியெல்லாம் காப்பாற்றுவான், நாட்டை எப்படி கண்ணும் கருத்துமாக பா பார்த்துக்குவான் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு மனுஷன் ஒரு நாள் கடவுளாகவும் கடவுள் ஒரு சாதாரண மனுஷனாகவும் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கதையாக பார்க்கலாம். Welcome to our rocking lifestyle. முன்னொரு காலத்தில் சோமபுரி அப்படிங்கிற அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் கந்தசாமி அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். அவரோட வாலிப வயசுல தம்பி தங்கைகளை கரை சேர்க்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு அவர் பாடுபட்டதுனால கடைசி வரைக்கும் அவரால் கல்யாணம் பண்ணிக்கவே முடியலை. இப்போ அவரோட அவர் கூட பிறந்தவங்க எல்லாருமே குடும்பம் குழந்தைன்னு செட்டில் ஆயிட்டதுனால கந்தசாமி மட்டும் தன்னோட கிராமத்தில் தனியாக வாழ்ந்துட்டு வந்தார். அந்த ஊர்லேயே சின்னதாக பெட்டி கடை வச்சு நடத்திட்டு வந்தார். அதில் இருந்து வர்ற சொற்ப வருமானத்தில் அவரோட சாப்பாடு செலவு கழிஞ்சிட்டு வந்து சில நாட்கள் வியாபாரம் போதுமான அளவு நடக்கலைன்னா அன்னைக்கு அவர் பட்னி தான். இந்த மனுஷனுக்கு அதீத கடவுள் நம்பிக்கை உண்டு. எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் தினமுமே அந்த ஊரில் இருக்கிற கோயிலுக்கு போகாமல் இருக்கவே மாட்டார். தன்னோட கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் அந்த தெய்வத்துக்கிட்ட தான் சொல்லி புலம்புவார். இப்படி போயிட்டு இருந்து கந்தசாமியோட வாழ்க்கை. ஒரு நாள் சோமபுரியில் பயங்கர மழை. அந்த மழையினால மக்களுடைய அன்றாட வேலைகள் கூட தடைப்பட்டு போச்சு. யாருமே வீட்டை விட்டு வெளியே வர முடியலை. இதனால கந்தசாமிக்கு வியாபாரம் சுத்தமாக ஆகவே இல்லை. சாப்பிட சாப்பாடு கூட கிடைக்கல. அடுத்த நாள் மழையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முதல் வேலையா கோயிலுக்கு போனாரு கந்தசாமி. அங்கே போய் கடவுள்கிட்ட புலம்ப ஆரம்பிச்சாரு. உனக்கு என்னப்பா, நீ எங்கேயும் சாப்பாட்டுக்கு அலைய வேண்டியது இல்லை. நீ இருக்கிற இடத்துல சாப்பாடு உன்னை தேடி வருது. ஆனா என்னோட நிலைமையை பாரு. உன்னையே நினைச்சிட்டு இருக்கிறதுக்கு பலனா ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எந்த பாவம் அறியாத எனக்கு ஏன் தான் இந்த நிலைமை அப்படின்னு கந்தசாமி புலம்பிக்கிட்டு இருந்த போதுதான் அந்த ஒரு அதிசயம் நடந்துச்சு. கந்தசாமி அப்படின்னு ஒரு குரல் கோவில் கருவறையில இருந்து வந்தது. இதை கேட்டதும் கந்தசாமி ஒரு நிமிஷம் அப்படியே அதிர்ந்து போயிட்டாரு. ஏன்னா கடவுளே காட்சி கொடுத்து அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. கந்தசாமி, நீ நினைக்கிற மாதிரி கடவுளா இருக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. இந்த மொத்த உலகத்தையும் இயங்க வைக்கிறது சாதாரணமான காரியமா? இங்க பலவிதமான மனிதர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கு. யார் யாருக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணுனா அவங்க நல்லா இருப்பாங்கன்னு பார்த்து பார்த்து பண்றது ஒன்றும் அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் இல்லை. அட போங்க கடவுளே, இதெல்லாம் ஒரு கஷ்டமா? யார் என்ன வேண்டுறாங்களோ அதை கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. இதெல்லாம் ஒரு வேலை கஷ்டம்னு சொல்லிக்கிட்டு ஒரு நாள் என்னை மாதிரி சாப்பிடாம இருந்து பாருங்க, அப்போ தெரியும் பசி கொடுமையை விட சிறந்தது இந்த உலகத்துல எந்த கஷ்டமும் கிடையாது அப்படிங்கிறது.
அப்படின்னு கந்தசாமி வாதம் பண்ண, இவனுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது, பட்டு தான் திருந்துவான் அப்படின்னு யோசிச்ச கடவுள் கந்தசாமி கூட வேற ஒரு விளையாட்டு விளையாட முடிவு பண்ணினாரு. அப்படியா, ஒரு நாள் என்னோட இடத்துல இருந்து நான் செய்ய வேண்டிய வேலைகளை நீ கவனிச்சுக்கோ, அதே மாதிரி நான் உன்னோட இடத்துல இருந்து நீ பண்ற வேலையெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லி கடவுள் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாரு. இப் இந்த ஒப்பந்தம் கூட கந்தசாமிக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவரும் அதுக்கு உடனே சம்மதிச்சிட்டாரு. இந்த ஒப்பந்தத்தை போட்ட கடவுள் அதுக்கு ஒரு நிபந்தனையும் விதிச்சாரு. அதாவது கந்தசாமி கடவுள் இடத்துலையும் கடவுள் கந்தசாமி இடத்துலையும் இருக்கிறத இருக்கிற இந்த விஷயம் இவங்க ரெண்டு பேருக்கும் தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது. அது மட்டும் இல்லாம கடவுள் கருவறையில் அவன் இருக்கும்போது அங்க என்ன நடந்தாலும் அது எதுவும் அது எதுக்கும் பேசாமல் அமைதியா இருக்கணும் அப்படின்னு ஒரு நிபந்தனை போட்டாரு. கந்தசாமியும் அதுக்கு சம்மதிச்சு கடவுளோட சக்தியால கருவறையில போய் விக்கிரத்துல ஐக்கியமாயிட்டாரு. அதே சமயம் கடவுள் கந்தசாமியா உருமாறி அவனோட வீட்டுக்கு போயிட்டாரு. இதெல்லாம் நடந்த கொஞ்ச நேரத்திலேயே கோயிலுக்கு ஒரு வியாபாரி வந்தாரு. அவரு மிகப்பெரிய செல்வந்தர். அந்த மாசம் அவரோட வியாபாரத்துல நல்ல லாபம் இருந்ததுனால கடவுளுக்கு காணிக்கை செலுத்த வந்தாரு. காசு இருந்த பைய கடவுள் சன்னதியில வச்சு கும்பிட்டுட்டு போகும்போது ஏதோ ஞாபகத்துல அதை மறந்து விட்டுட்டு போயிட்டாரு. இது எல்லாத்தையும் விக்கிரகத்துல இருந்து சாமி ரூபத்துல இருந்த கந்தசாமி பார்த்துக்கிட்டே தான் இருந்தான். ஆனா கடவுள் தான் முன்னாடியே சொல்லிட்டாரே, எது நடந்தாலும் வாயை திறக்க கூடாதுன்னு. அதனால அந்த வியாபாரியை கூப்பிட்டு அவருக்கு இதை தெரியப்படுத்த முடியாம கந்தசாமி அமைதியா இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த கோயிலுக்கு ஒரு ஏழை விவசாயி வந்தாரு. கடவுளே, இது உனக்கே அடுக்குமா? வயசான அப்பா அம்மாவை வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். பக்கத்துல கடனை உடனே வாங்கி பயிர் விதைச்சா இப்படி மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி எல்லாம் வீணா போச்சு.
எனக்கு ஏன் மென்மேலும் சோதனையை கொடுக்குற? கடைசி வரைக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடுறதுக்காவது நீ எனக்கு ஒரு வழி காட்டக்கூடாதா அப்படின்னு அழுது புலம்பிட்டு இருந்தவருக்கு அங்கே இருந்த பணப்பை கண்ணில் பட்டுச்சு.
அதை எடுத்து பார்த்த விவசாயிக்கு சந்தோஷம் தாங்கல. ஆண்டவா, உன்னோட மகிமையே மகிமை, நான் என்னோட கஷ்டத்தை சொன்னதுமே அதற்கான தீர்வை காட்டிட்டியே அப்படின்னு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அவசர அவசரமா அங்கிருந்து கிளம்பி போனாரு. இப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த கந்தசாமிக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா போச்சு. இது அந்த வியாபாரியோட பணம், அந்த பணம் சம்பந்தமே இல்லாத இந்த விவசாயிக்கு போறத அவரால் ஏத்துக்கவே முடியல. இருந்தாலும் கடவுள் கட்டளை போட்டுட்டாரு, அதனால அமைதியா இருந்தாரு. அந்த விவசாயி அங்கிருந்து கிளம்புன கொஞ்ச நேரத்துல அங்க ஒரு மீனவன் வர்றான். ரெண்டு நாள் பெஞ்ச மழையால தான் கடலுக்கு போக முடியலன்னு இன்னைக்கு தான் கடலுக்கு போக போறதாகவும் அந்த பயணத்துல தனக்கு ஒரு ஆபத்தும் வராம பார்த்துக்கப்படியும் தன்னோட குடும்பத்தை காப்பாத்த தனக்கு நிறைய மீன்கள் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறான். இந்த மீனவன் இப்படி வேண்டிக்கிட்டு இருந்த சமயத்துலதான் முதல்ல வந்துட்டு போனாரே அந்த வியாபாரி, அவரு நாலு அடியாட்களை கூப்பிட்டுட்டு அவசர அவசரமா அந்த கோயிலுக்குள்ள வந்தாரு. வந்தவர் தன்னோட பணப்பைய தேடினாரு. அது அங்க இல்லைன்னு இல்லைன்னு தெரிஞ்சதும் ஏழ்மையான தோற்றத்துல இருக்கிற அந்த மீனவனை பார்த்து அவரு தன் தன்னோட பணப்பையை எடுத்திருப்பாருன்னு முடிவு பண்ணி மீனவங்கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த மீனவனோ தனக்கு எதுவும் தெரியாது, தான் என்ன தப் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு பிடிவாதமா மறுக்கிறாரு. இதனால அந்த வியாபாரிக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. அதனால தன்னோட அடியாட்களை கூப்பிட்டு இந்த மீனவன் தன்னோட வீட்டுக்கு இந்த மீனவனை தன்னோட வீட்டுக்கு இழுத்துட்டு வரும்படி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப புறப்படுறாரு. அங்க நடக்கிறது எல்லாம் விக்கிரகத்துல இருந்து கவனிச்சுக்கிட்டு இருந்த கந்தசாமிக்கு அதுக்கு மேலையும் அமைதியா இருக்க முடியல. அதனால அசரீரி வழியா அங்க நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி அந்த விவசாயி விவசாயி தான் வியாபாரியோட பணத்தை எடுத்துட்டு போனாரு அப்படிங்கிற உண்மையை சொல்லிடுறான். இதை கேட்ட அந்த வியாபாரி மீனவனை அங்கேயே விட்டுட்டு விவசாயியோட வீட்டுக்கு போய் அவரை உருட்டி மிரட்டி தன்னோட பணத்தை திரும்ப வாங்கிடுறான். திடீர்னு வியாபாரி வந்து இப்படி பணத்தை பிடுங்கினதும் விவசாயிக்கு விவசாயிக்கு ரொம்பவே கவலையா போச்சு. கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டலையேன்னு விவசாயி ரொம்ப ஏமாத்தமா வருத்தப்பட்டாரு. அந்த பணத்தை வச்சு தான் தன்னோட அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு வாங்கி தரணும்னு முடிவு பண்ணியிருந்தாரு. இது இப்படி இருக்க அந்த கந்தசாமிக்கோ கடவுள் ஏன் இப்படியெல்லாம் பண்றாரு அப்படின்னு ஒரே குழப்பமா இருந்துச்சு. வியாபாரிய பணப்பைய மறந்து போக வச்சு அதை வியா வியா விவசாயி கண்ணில் பட வச்சு அப்பாவியான மீனவனை மாட்ட வச்சு எதுக்கு இப்படி ஒருத்தர் செய்த தப்பை இன்னொருத்தர் மேலே போட்டு கடவுள் இப்படி எல்லாம் பண்றாரு அப்படின்னு கந்தசாமிக்கு ஒரே கோபமா வந்துச்சு. இதை எப்படியும் கடவுளை நேரில் பார்த்து கேட்டுறணும் அப்படின்னு அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தாரு கந்தசாமி. ஒரு வழியா அந்த பொழுது முடிஞ்சது. சொன்ன மாதிரியே கடவுளும் அங்கே வந்தார். அவர் வந்ததும் நடந்த எல்லா விஷயத்தையும் கந்தசாமி கடவுள்கிட்ட சொன்னார். இதை கேட்டதுக்கு அப்புறம் கடவுள் தன்னை ரொம்ப பாராட்டுவார், ஒரு அப்பாவியை காப்பாத்துனதுக்காக தனக்கு வரம் கொடுப்பாருன்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கந்தசாமிக்கு ஒரே ஏமாத்தமாக போச்சு. ஏன்னா ஏன்னா இவன் நினைச்சதுக்கு மாறா கடவுள் கோபப்பட்டாரு. கந்தசாமி, என்ன நடந்தாலும் உன்னை அமைதியாக இருக்கத்தானே சொன்னேன், நீ இப்போ என்ன பண்ணி வச்சிருக்க தெரியுமா? அந்த வியாபாரி ஒரு மோசக்காரன், அவன் நிறைய ஏழைகளை ஏமாத்தி தப்பான வழியில பணத்தை சம்பாதிச்சான். அதனால தான் அந்த பணத்தை அவன்கிட்ட இருந்து பிடுங்கி அந்த விவசாயிக்கு போய் சேரும்படி பண்ணினேன். அந்த விவசாயி தன்னோட வயசான அப்பா அம்மாவை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இந்த வியாபாரினால பாதிக்கப்பட்டவங்கள அவனும் ஒருத்தன். இது நியாயமா அந்த விவசாயிக்கு போய் சேர வேண்டிய பணம் தான். அது மட்டும் இல்லாம புயல் இன்னும் ஓஞ்சபாடு இல்லை. அந்த மீனவன் இன்னைக்கு கடலுக்கு போயிருந்தா அது அவன் உயிருக்கே ஆபத்தா முடியும். அதனாலதான் அவனை கடலுக்கு போகாம தடுக்கிறதுக்காகத்தான் இந்த வியாபாரி கிட்ட மாட்டி விட்டேன். ஆனா இது எதுவுமே தெரியாம நீ இடையில புகுந்து ஏதோ நல்லது பண்ணேங்கிற பேர்ல எல்லாத்தையும் குழப்பி வச்சிருக்க அப்படின்னு கடவுள் சொன்னதை கேட்ட கந்தசாமிக்கு ஒரு நிமிஷம் என்ன சொல்றதுன்னே புரியல. இந்த விஷயத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு காரணம் இருக்குன்னு அவன் நினைச்சு கூட பார்க்கல. அதோட
கடவுளா தான் வீட்டில் இருக்கும்போது அங்கே என்ன நட அதுக்கு கடவுளோ, கந்தசாமி எனக்கு கஷ்டம் இருக்கு கஷ்டம் இருக்குன்னு புலம்புற நேரத்தில் அதை சரி செய்ய உங்ககிட்டயே வழி இருக்குங்கிறதையே நீ மறந்துட்ட. அதாவது உனக்கு தையல் தொழில் நல்லா தெரியும், ஆனால் ஒரு தையல் மிஷின் வாங்க காசு இல்லாதனால அதை நீ செய்கிறதும் இல்லை. உன்னோட ரூபத்தில் இருந்தனா நேத்தைக்கு உன் பக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க கிட்டலாம் பேசி கொஞ்சம் பணம் உதவிக்கு வாங்கி ஒரு பழைய தையல் மிஷின் வாங்கி விதவிதமான ரகத்தில் துணி தைத்து தரப்படும் அப்படின்னு உன் வீட்டுக்கு முன்னாடி அறிவிப்பு பலகையும் வச்சேன். இன்றைக்கே அந்த தொழில் சூடு பிடிக்கவும் ஆரம்பிச்சாச்சு. ஒரே நாளில் நீ ஐம்பது ரூபாய் சம்பாதிச்சிருக்க அப்படின்னு கடவுள் சொன்னதை கேட்ட உடனே கந்தசாமிக்கு அப்பதான் புத்தியிலேயே உரைச்சது. கந்தசாமி, இந்த உலகத்தில் எதுவுமே காரணம் இல்லாமல் நடக்கிறது இல்லை. ஆரம்பத்தில் அது சரியில்லாத மாதிரி தோணுனாலும் நான் அந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஆனால் மனுஷங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் நினைக்கிறது நடந்தால் மட்டும்தான் சரியாக நடக்குது. அது இல்லாமல் வேற ஏதாவது நடந்தால் இங்கே நடக்கிறது எல்லாமே தப்பு அப்படின்னு முடிவு பண்ணி நீங்கள் நினைக்கிறத சாத்தியப்படுத்துறதுக்கு தான் எல்லா முயற்சியும் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் தனக்கு இப்படி நடந்துடுச்சே இப்படி நடந்துச்சேன்னு புலம்பி புலம்பி அடுத்து என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காமல் அந்த பிரச்சனையில இருந்தும் அப்படியே மூழ்கி போயிடுறாங்க. அதனால அவங்களுக்கு நடக்கிற நல்லதும் நடக்காமல் போகுது. இந்த மழை வந்து உனக்கு சாப்பாடு கிடைக்காம போனது உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை, நீ மறந்து போன உன் கை கைத்தொழிலான தையல் கலையை நீ திரும்ப எடுத்துக்கிற எடுத்துக்கிறதுக்காகத்தான், நீ நல்லா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். இதெல்லாம் நடக்காம இருந்திருந்தா நீ கடைசி வரைக்கும் அந்த பெட்டி கடையை வச்சு வா வயிற்றுக்கும் வாய்க்கும் பத்தாமலே இருந்திருப்ப அப்படின்னு கடவுள் சொல்லும்போது தான் சோமநாதனுக்கு தன்னுடைய தவறே புரிஞ்சிச்சு. என்னோட வாழ்க்கையில் இது மாதிரி விஷயங்கள் நிறையவே நடந்திருக்கு. ஒரு விஷயத்துக்காக கடவுள் கடவுள்கிட்ட ரொம்ப வேண்டியிருப்பேன், அதற்கான முயற்சியும் நல்லாவே எடுத்திருப்பேன். ஆனால் ஏதோ சில இடையூறுகளால் அது நடக்காமல் போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ப சில கஷ்டங்களும் அது கூடவே வந்திருக்கும். ஆனால் கொஞ்ச நாட்கள் அல்லது ஒரு சில வருடங்களுக்கு பிறகு நான் உணர்ந்திருக்கிறேன், அன்று நான் வேண்டிய சில விஷயங்கள் நடக்காமல் போயிருந்ததுனால தான் இன்று என் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு. இது மாதிரி உங்களுக்கும் தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள்.
உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் நினச்சதுக்கு மாறா விஷயங்கள் நடந்துச்சுன்னா நடக்கிற அந்த விஷயம் எதனால் நடக்குது, இது மூலமாக கடவுள் உங்களுக்கு என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு யோசிங்க. நல்லதை மட்டுமே யோசிங்க, வெற்றியை மட்டுமே உங்க உங்களதாக்குங்க. Thank you.